அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய night to morning routine தான் பார்க்க போகிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை பிரியாணி மேலே ஆசை வந்துருச்சு. அந்த recipe யும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய Knife details வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அதனுடைய டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி சாப்பிடணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால் அதை செய்யலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து வேக வச்சுட்டேன் குக்கரில் வந்து. ஏன்னா ச கொஞ்சம் பாத்திரத்தில் வேக வச்சோம்னா கொஞ்சம் லேட் ஆகுங்கிறனால குக்கரில் வந்து வேக வச்சுட்டு வெங்காயத்தை மட்டும் நறுக்கிக்கலாம் நறுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம முட்டை வந்து ஒரு ரெண்டு விசில் வந்து வெந்துருச்சு. அதை வந்து தோலை உரிச்சிட்டு அதில் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு சின்ன சின்ன கீரலாக மட்டும் ஒரு ரெண்டு மூணு கீரல் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலா வந்து உள்ளேலாம் போய் முட்டை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். முட்டை வந்து வேக வைக்கும் போது ஒரு நாலு கல் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை வெடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து முட்டை மசாலா வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுக்கலாம். கடாயில் வந்து ஆயில் ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். லைட்டாக தூளுப்பு போட்டுட்டு அந்த மசாலா வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு கரிஞ்சிராமல் பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து உரிச்சு வச்சுருக்க முட்டையை வந்து அதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா முட்டை ரெண்டு பக்கட்டும் வேகிற அளவு பெரட்டி விட்டுக்கலாம். முட்டை வந்து வெடிக்கும், அதனால் மூடி வச்சு மூடி வச்சு வேக வைங்க. இப்போ வந்து அதை எடுத்து வச்சுட்டு கு பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் வந்து நெய்யும் எண்ணெயும் விட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கெட்டு தக்காளியுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்தேன், அதனால் இதில் மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் அரை கிலோ அளவு தான் செய்ய போகிறேன். அதனால் ரெண்டு பெரிய வெங்காயம் மூணு தக்காளி வந்து போதும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கொத்தமல்லி, புதினா, ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே உள்ளே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவு வதக்கி விட்டுக்கிட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் உள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லா தக்காளி வந்து ஜூஸியாக நல்லா வேகிற அளவு வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரம் வந்து வதங்கிரும். அதனால் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப் இது ஒரு பக்கெட்டை வதக்கி விட்டுட்டு அரிசி வந்து எடுத்து ஊற போட்டுடலான்னு வச்சுருக்கேன். நான் இந்த உலக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை உலக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து இப்போ மசாலாவெலாம் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் கா கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், half spoon garam masala, half spoon மிளகாய்த்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டு அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிரை ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஒன்றரை கப் அளவு அரிசி எடுத்துருக்கோம்னா ஒன்று is to ரெண்டு அளவில் மூணு கப் தண்ணி வந்து ஊற்றி உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமனை வந்து புழிஞ்சிக்கிறேன். லெமன் புளியும் போது எப்பவுமே கரண்டிக்கு மேலே வச்சு புளிங்க, அப்போ தான் அந்த கொட்டையெல்லாம் உள்ளே போகாது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மேலாக மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலாக பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போ வந்து நம்ம மசாலா வந்து போட்டு வச்சுருக்க முட்டையெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிட்டு மேலாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி குக்கரை வந்து மூடி ஒரு விசில் வந்து விட்டுக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு வந்து தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் ஆனியன் ரைத்தா தான் பண்ணலான்னு சொல்லிட்டு சாப்பரில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாப்பரில் வந்து வெங்காயம்லாம் சாப் பண்ணும்போது ரொம்ப நைஸாக சாப் பண்ணிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இருக்க மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆயிருச்சு. சைடில் வந்து கே கேஸ் ஸ்டவ்வையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே கேஸ் ஸ்டவ் வந்து சூடாக இருக்கும்போது தண்ணி ஊற்றி வந்து தொடச்சிடாதீங்க, அது வந்து வெடிச்சிரும். கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் தொடங்க. சகில் குட்டிக்குமே பசி வந்துருச்சு. இன்றைக்கி ஸ்பெஷலாக எதுவுமே பண்ணல, நெக்ஸ்ட் டைம் தான் கிண்டி கொடுக்கலான்னு சொல்லி அவனுக்கும் கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம விசில்லாம் போய் சாப்பாடு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு டின்னரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்களையெல்லாம் தூங்க வச்சுட்டு பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்துட்டேன். எந்த சாப்பாடு கொஞ்சம் மீதி இருந்துச்சு அதை எடுத்து டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷயானுக்கும் பாலாற்றி வச்சுட்டு சஹிலுக்கு காலையில் food கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ராகி வந்து ஊற வச்சுருந்தேன். டெய்லியுமே காலையில் அந்த ராகி பால் எடுத்து கொடுத்தோம்னா ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால் ஊற வச்சிடுறது நைட்டே. பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய ஆயிருச்சு, மலை மாதிரி குமிஞ்சு போயிருச்சு. இந்த பாத்திரம் மலை மாதிரி குமிஞ்சிருந்தாலே கழுவுறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டே வராது. அதனால தான் சைட் பை சைடாக ஒன்று ஒன்றா கழுவி வச்சிருவேன். இன்றைக்கி வந்து சேர்த்து போட்டேன். சரி கழுவி போட்டுடலான்னு சொல்லிட்டு அதையுமே கழுவி வச்சுட்டேன். ஃபைனலாக கேஸ் ஸ்டவ் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு வந்து தூங்க போயாச்சு. இப்போ வீடியோ பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நைட்டு லேட்டாக தூங்கினால காலைல தூங்கி எந்திரிக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து ராகியை வந்து அரைச்சி சகிலுக்கு வந்து food ரெடி பண்ணிடலான்னு சொல்லி food தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ராகி பால் கஞ்சி வந்து ரொம்பவே ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி கொடுத்தீங்கன்னா நல்ல சத்தாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுனா நம்ம ஊற வச்சுருக்க ராகியை வந்து தண்ணியோடையே உள்ளே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி வந்து அரைச்சி அதனுடைய பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இன்னும் பால் இருக்கும். அதனால் இன்னொரு டைம் வந்து கூட கிரைண்ட் பண்ணி எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப த பால் வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும்.
அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டு இது கூடவே உங்களை நீங்கள் பல் பால் பவுட்ரு, நட்ஸ் பவுட்ரு எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸ் பவுட்ரு வந்து தீந்துருச்சு, அதனால் நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி கலரில் வந்துடும். இப்போ வந்து ஒரு பவுலில் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டி விடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு, ஹோம்மேடு ஃபுட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா பசங்களுக்கும் டிஃபன் வந்து செய்கிறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பூரியும் உருளைக்கிழங்கும் தான் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் டைம் வந்து லேட் ஆகிட்டனால இட்லியும் சட்னியும் பண்ணிடலான்னு சொல்லி சிம்பிளாக முடிக்க பார்த்துட்டேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க மாவு அரைச்சி ஃபஸ்ட்டு நாள் ஊற்றுனா தான் இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும், மற்ற நாள்லாம் ஊற்றுனா கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் லாஸ்ட்டு மாவில் இட்லி ஊற்றுனா கூட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இட்லியை வந்து ஊற்றி வச்சுட்டு எங்கிட்ட சட்னியுமே ரெடி பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு அரை தேங்காய் உடைக்க போயிட்டேன். எனக்கு கிச்சனில் வந்து ஆகாத வேலை ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அது தேங்காய் உடைக்கிற வேலை தான். எப்போ தேங்காய் உடைச்சாலுமே கையில் வந்து காயமாயிரும். அதனால் அந்த வேலையை மட்டும் என் ஹஸ்பண்ட் இருந்தால் அவர்கிட்ட வந்து கொடுத்துருவேன். தேங்காய் மட்டும் நான் உடைக்கவே மாட்டேன். இன்றைக்கி வந்து எப்படியோ மல்லுக்கிட்டு இந்த தேங்காய் வந்து உடைச்சாச்சு. தேங்காய் சட்னிக்கு ஒரு துண்டு இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சட்னி வந்து வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சட்னியை தாளித்து கொட்டியாச்சு. இங்கிட்டு இட்லியுமே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இட்லியை வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், என்னோடய எப்படி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இட்லி மாவு பேட்டர் வேணும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ண பார்க்குறேன். எங்கள் வீட்டில் தோசை பிரியர்கள் தான் ஜாஸ்தி. பிரியர்கள் கூட சொல்லக்கூடாது, வெறியர்கள் தான். ஏன்னா இட்லியை கண்டாலே சாப்பிட மாட்டாங்க, தோசை தோசைன்னு தான் இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இட்லியை எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இட்லி வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. கையோட நானுமே சாப்பிட்டுட்டு ஷயானை வந்து முதல்ல ஹேர் கட் பண்ணுறதுக்கு வந்து அவங்க அத்தாவோட அமுச்சு விட்டுட்டேன். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டு வச்சுருக்கிறான். துவைச்ச துணி ஒரு பக்கம் சோஃபாவில் கிடக்கு, அதை வந்து மடிக்கணும். வீட்டை வந்து க்ளீன் பண்ணி கூட்டி விட்டுட்டு அந்த வேலையை முடிச்சு விட்டுட்டேன். என்ன தான் வீட்டை க்ளீன் பண்ணி வச்சாலுமே இந்த சண்டே ஆனால் அந்த வீடை எத்தனை வாட்டி நம்ம க்ளீன் பண்ணாலுமே அதே மாதிரி திரும்பி ஆகிடும். ஃபைனலாக வீட்டையுமே கூட்டி க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து என்னுடைய Knife details வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ளூ கலர் நைஃப் பார்த்திங்கன்னா இது கெரட்டோ கம்பெனியோடது. இது நான் ஒன்று தான் வாங்கியிருந்தேன். ஆனால் வாங்கின புதுசில் நல்லாவே கட் பண்ணுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணாத மாதிரி எனக்கு தெரியுது. அப்புறம் இந்த மூணு கலர் வந்து அவ்வளோ வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இது வந்து அகாரோ பிராண்டோடது. த்ரீ பீஸ் காம்போ தான் இது. ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் நான் வாங்கின புதுசில் வந்து வெட்டி பார்த்தேன். அப்புறம் வந்து சரி ஒரு நைஃப் போதும், ஷயான் குட்டி வந்து அடிக்கடி எடுக்கிறான்னு வச்சுட்டேன். குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் மீஷோவில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜுக்கு போடுற கவர் ஒன்று வாங்கினேன். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா. ஆனால் சூப்பராக இருந்துச்சு துணி வந்து. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து நல்ல மழை வந்து பேஞ்சிட்டு இருந்துச்சு. கிளைமேட் வந்து ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.